வணக்கம் தோழர்களே. தமிழக ரீல்ஸ் கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் சும்மா பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா அடிச்சு வெளுத்திருக்காருங்க. வெளுத்து முடிச்சிட்டு கடைசியில டம்முன்னு திமுக காலில் விழுந்து சரணடைஞ்சாரு பாருங்க. அங்கதான் அண்ணன் நிக்கிறார். பயங்கர அரசியல்வாதி ஆயிட்டாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அரசியல் தாங்க. ஏன்னா ஒரு லெட்டர் பேட் இருந்தா போதும், நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடலாம், தப்பு கிடையாது. காரணம் என்னன்னா, எனக்கு அரசியல் தெரியுங்க அப்படின்னு அடிச்சு ஆடுற ஒரு மண்ணு தான் தமிழ்நாடு. தமிழ்நாடு அரசியல் மண் அப்படின்றதுனால எனக்கு அது பிடிக்கும். அது மாதிரி அண்ணா ஒரு லெட்டர் பேட் வச்சுக்கிறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. எதுக்குக்கா ரீல்ஸ் கழகம்னு சொன்னீங்கன்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடக்கூடாதுல்ல. அண்ணன் மேடை ஏறிட்டாருன்னு வச்சுக்கோங்களே, சுத்துவாரு பாருங்க ரீல்ஸ், அப்படி ஒரு சுத்து சுத்துவாரு. உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனையை பேச மாட்டாரு, ஒன்றிய அரசு செய்யற அயோக்கியத்தனத்தை பேச மாட்டாரு, கொப்புன்னு கையோ கட்டி இப்படி நிப்பாரு. ஆனா சுத்துவாரு பாருங்க மேடையில, அது போச்சு இது போச்சுன்னு அடிச்சு ரீல்ஸ் விடுவார்ல. அண்ணே அந்த ரீல் சுத்துறதுல தலைவன். அண்ணனுடைய தம்பிங்க இருக்காங்கல்ல, இந்த விசுவாசிகள் அப்புறம் ரசிகர்கள், தம்பி தங்கச்சிங்க, இதுங்க பூரா என்ன பண்ணுங்க அப்படின்னா ரீல்ஸா போடுங்க. உட்காந்தா ரீல்ஸ், சாப்பிட்டா ரீல்ஸ், பாட்டை போட்டுக்கிட்டு ஆடி ரீல்ஸ், இப்படி எல்லாமே ரீல்ஸா போட்டுக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு எங்க அரசியலுக்குள்ள வந்துச்சுங்க? ஆக மொத்தம் இது தமிழக ரீல்ஸ் கழகம். உட்கார்ந்து ரீல்ஸ் போறது இல்லைன்னா ரீல்ஸ் சுத்துறது. சரி இருக்கட்டும், நமக்கு என்ன பிரச்சனை? அதுலயும் இன்றைக்கு புதுமையான ஒரு விஷயம் நடந்திருக்கு. நேத்து பேசணும்ல, இன்னைக்கு அண்ணன் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல போய் ஜேபிஆர் கல்லூரியில போய் பொண்ணு பயங்கரமா சம்பவம் பண்ண போறாருன்னு அங்கதான் போயிருக்கிறாங்க. குழந்தைங்களோட, கை குழந்தைங்களோட, சின்ன பசங்களோட எல்லாம் வந்தவங்க எல்லாம் தடுத்து நிறுத்தி, அவங்க வீட்டுல இருந்து வந்த பெரியவங்களை எல்லாம் தூக்கி ஓரமா உட்கார வச்சு, அவங்களோட அந்த குழந்தைங்க எல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு தனி ரூம்ல போட்டு, மற்ற சின்ன சிறுசுகள்லாம் அள்ளிட்டு போய் அங்க மண்டபத்துல உட்கார வச்சு விசில் அடிக்க வச்சு கைதட்ட வச்சு ஒரு பெரிய அமர்க்களம் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டு, ஏதாவது குறைஞ்சபட்சம் முன்னேற்பாடு பண்ணாங்க. ஆனா எனக்கு என்ன தெரியுமா, இதெல்லாம் அரசியல் தெரியாதவங்க செய்யற வேலை. நாங்க சின்னவங்களா இருக்கும்போது 19 வயசுல மாணவர் சங்கத்துல கம்யூனிஸ்ட் இயக்கத்துல சேர்ந்தேன். 23 வயசுல எனக்கு பையன், 24 25 வயசுல என் பையனுக்கு 1 வயசு 2 வயசு ஆகும்போது அவனை கூட்டிக்கிட்டு நான் எல்லா மேடைகளுக்கும் போவேன். அவனை தூக்கிட்டு எல்லா கூட்டங்களுக்கும் போவோம், எல்லா பேரணிக்கும் போவோம். கையில கட்சி கொடியை கொடுத்து நடக்க விடுவோம், இன்குலாப் ஜிந்தாபாத் சொல்ல விடுவோம். காரணம் என்ன தெரியுமா, நம்ம பிள்ளைங்க நம்ம சித்தாந்தத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு வளரணுன்றதால. அது தப்பே கிடையாது. ஆனா உங்க கட்சி கூட்டத்துக்கு குழந்தைங்க வந்தா செத்து போகுதுங்க அப்படின்ற அச்சம் மக்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. அதுதான் இதை காட்டுது. சரிங்க விடுங்க. அண்ணா என்ன பேசினாருன்றதாங்க ஹைலைட்டு. அண்ணன் சொல்ற டயலாக் என்ன தெரியுங்களா? நாங்கெல்லாம் விமர்சிக்கவே ஆரம்பிக்கலங்க, அதுக்குள்ளேயும் கதறாங்க நம்ம அண்ணன்.
ஆனா நீங்க என்ன அரசியலே பண்ண ஆரம்பிக்கலனே, அதைத்தான் நாங்க கதறி கதறி சொல்லிட்டு இருக்கோம். விமர்சிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் அரசியல் வந்த பிறகு. நீங்க அரசியலே பண்ணலையே, அரசியலே இன்னும் நீங்க கையில எடுக்கலையே. நீங்க உட்காந்து பஞ்ச் டைலாக்ல பேசிட்டு இருக்கீங்க, மக்கள் பிரச்சனையை நீங்க பேசலையே. நீங்க உங்க பெருமையை பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஊர் பெருமையை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இது இல்ல அரசியல். அடுத்து அண்ணன் ஒரு பஞ்ச் டைலாக் பேசியிருக்காரு பாருங்க. என் கூட இருக்கிறவங்க எல்லாம் தற்குறிங்களா? இல்லை, ஆச்சரிய குறிகள். அப்பா நெஞ்சு வலிக்குதுனே. ஏன் சொல்றேன்னா, ஒருத்தன் கரண்ட் கம்பியை தொங்கிட்டு இருக்கான், ஒருத்தன் மீட்டரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான், ஒருத்தன் மரத்துல தொங்கிட்டு இருக்கான், ஒருத்தன் ஏர்போர்ட்டை பூரா காலி பண்றான், ஒருத்தன் டிரான்ஸ்பாரத்து மேல நிக்கிறான். அதெல்லாம் செத்தே போவோம் பயந்துட்டு மண்டை ஓடெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அதை போய் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இவங்கெல்லாம் தற்கொலை இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா எதுக்கு ஜேபிஆர் காலேஜ்ல நேத்து அலுமினிய தகடுகளை, அதாவது உலோக தகடுகளை எல்லாம் பதிச்சு அந்த பிள்ளைங்க தொங்கி மேல வந்துடக்கூடாதுன்னு ஏன் தடுத்தீங்க? அவங்கதான் ஆச்சரியக்குரியர்களாச்சே. ஆச்சரியக்குறிகளை எல்லாம் நீங்க எப்படி இது பண்ணிருக்கணும்? அவ்வளவு அழகா பொதுவா ரோட்ல கூட அப்படி நின்னு அடிச்சு பேசிட்டு போயிருக்கலாமே. அவன் தற்கொலைன்றதுனால தானே நீ சீட் அடிச்ச. பாருங்க,
நான் ஒரே நிமிஷம்.
பாத்தீங்கல்ல, தற்கூரினால சீட் அடிச்சு விட்டு ஆச்சரியக்குறியாமே. நீங்க எவ்வளவு பெரிய தற்கூரி? இன்னொரு போட்டோ காட்டவா? நீங்க ஒரு போராட்டம் நடத்துறீங்க, போராட்டத்துல ஆண்களும் பெண்களும் வந்தா ரெண்டு பேருக்கு சேர் போடணுமா இல்லையா? அப்படித்தானே நம்ம போடுறோம். நமக்கு சேர் இல்ல, பெண்களுக்கு சேர் இல்லைன்னா முதல்ல பெண்களை உட்கார வச்சுட்டு எந்திரிச்சு நிப்பாங்க தோழர்கள்லாம், ஓரமா போய் நின்றுவாங்க. அதுதானே கரெக்டு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமத்துவம் பேசுறது தானே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? பொம்பளைங்களை எல்லாம் கீழே உட்கார வச்சுக்கிட்டு ஆம்பளைங்க பூரா துண்டை போட்டுக்கிட்டு சேர்ல உட்காடுறீங்க. என்ன அப்படி பாருங்க. அதுல அண்ணே சொல்றாரு, நம்ம தற்குறிகள்னு லாஜிக் இல்லாம பேசுறோமா? ஏன்னு இம்புட்டு வீடியோ இருக்கு, இம்புட்டு ஆடியோ இருக்கு, இம்புட்டு போட்டோஸ் இருக்கு, இதெல்லாம் பார்த்துமா நீயே பயந்து போய் உன்னை காப்பாத்துறதுக்கு ஓடி போயிட்டு இருக்க, உன்னை காப்பாத்துறதுக்கு கிரீஸ தடவுன, உன்னை காப்பாத்துறதுக்கு தகட அடிச்ச, கடைசியில வந்து நாங்க ஆச்சரியக்குறின்னு உருட்டுனா தமிழ்நாடு நம்பவா போகுது? ஏனே இந்த ரீல் விடுற? அடுத்து பவள விழாவில் வச்சு பொழந்தாங்கல்ல திமுக கும்பல, அதுல அண்ணன் வந்து டவுசர்ல போயிட்டாரு போல இருக்கு. இல்ல இல்ல போயிட்டாரு போல இருக்கு. அதை வந்து மேடையில் வந்து சொல்றாரு, பவள விழா பாப்பா, பஞ்சு டைலாக்கம், பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாத பாப்பா யாரு பாசாங்க காட்டுறா? ஒரு மாசம் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டது யாரு? வீடியோ போட்டு அந்த வீடியோ ப்ரொமோஷன் பண்றதுக்கு கோடிகளை இறைச்சது யாரு? தெருவில் வந்து மக்கள்கிட்ட திமுக எங்களை அப்படி பண்ணிடுச்சு இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் இதெல்லாம் ஒரு விபத்து அப்படின்னு உருட்டுனது யாரு? பாசாங்க குறைங்க மிஸ்டர் vijay. நீ நல்லவன் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குதான். உங்களை பார்த்து நாடே அப்படித்தானே இருக்கு. இதெல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வருதுன்னு கேக்குறாங்கண்ணே. இவனுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே. மரியாதை போச்சுனே, மானம் போச்சுனே, விட்டுருங்க. கடைசியா ஒரு சரண்டர் ஆனார் பாருங்க. ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க, எங்களுக்கு அவங்களுக்கு என்ன வாக்கியா தகரா வரப்பு தகராறா? அப்புறம் ஏன்னா இவ்வளவு நேரம் முக்கி முக்கி பேசுனீங்க? திமுகவோட உங்களுக்கு வாக்கியா தகராறும் இல்லை, வரப்பு தகராறும் இல்லை. அப்புறம் ஏன்னா முக்கி முக்கி பேசி பஞ்சு டைலாக்கா விட்டுட்டு இருந்தீங்க? எதுக்கு இந்த கேவலமான அசிங்கப்பட்ட பொழப்பு? என்னென்ன நீங்க? அதுலயும் ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா இந்த விஜயோடைய ஆட்களை தொட்டோன்னு நீங்க கதற போறீங்க, நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க. விஜயோடைய சுறா படம் கூட பரவாயில்லடா டேய், உண்மையை சொல்றேன். உலகத்துல உட்காந்து பார்க்கவே முடியாத ஒரு படம் விஜயோடைய சுறா படம். அத்தை கூட பார்த்துடலாம் போல இருக்கு. இவங்க பஞ்சு டைலாக் முடியல சாமி. என்ன பண்ற வாரான், ஏன்டா இந்த விஜய தொட்டோன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அடிக்கவே ஆரம்பிக்கல, சும்மா வேடிக்கை பார்த்து சிரிச்சுட்டு போனதுக்கே இந்த கதறுனா அண்ணே பாஜக கிட்ட போய் கேளுனே, வச்சு பொழந்த கதையை சொல்லுவானுங்க, வச்சு கதற விட்ட கதையை சொல்லுவானுங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, உன்னை தொடுற அளவுக்கு நீ யாரு விஜயனா? உன்னை தொடுற அளவுக்கு நீ யாரு? இதுவரை என்ன கிழிச்சிட்டீங்க? தோழர் சூர்யா இருக்காருல்ல, அவர் செஞ்சதுல லட்சத்துல ஒரு பங்கு நீங்க செஞ்சிருக்கீங்களா? அங்க சினிமா துறையில தோழர்கள் அத்தனை பேர், ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. சம்பாதிக்கிற காசுல பாலான்னு ஒரு சின்ன பையன் சம்பாதிக்கிற காசுல ஒரு பங்கை கொண்டு போய் மக்களுக்கு உதவுறானே. யாருங்க நீங்கெல்லாம்? 5 ரூபாய் எவனுக்கு கொடுக்காம உட்காந்துக்கிட்டு பஞ்சு டைலாக் பேசுறீங்க. இவங்க மேல கை வச்சா அதுக்கெல்லாம் சீனே இல்லைனே, நீங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லைனே. கை வைக்கிற அளவுக்கு நீங்க என்னத்தை செஞ்சு ஆச்சிங்க? என்ன அப்படி மிரட்டி விட்டீங்க? என்ன அப்படி இது பண்ணீங்க? போய் மக்கள்கிட்ட பஞ்சு டைலாக பேசுறது, அப்புறம் மிதி வாங்குறது, உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தெரிஞ்சு ஓடுறது, மக்களை கொண்டுட்டு ஓடி ஒழிகிறது, உருப்படியா முடிவெடுக்க தெரியாம தகச்சு போய் நிக்கிறது. நீங்கெல்லாம் ஒரு போட்டியிலே இல்லைனே. போட்டியிலே இல்லாத ஆளை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா?
அடிக்க ஆரம்பிச்சா நீங்களாம் தாங்க மாட்டேங்கண்ணே, போங்கண்ணே. அண்ணே கொள்கையை சொல்லிவிட்டாருங்க. நாம என்ன கொள்கை என்ன கொள்கைன்னு கேட்டோம்ல, அண்ணன் கொள்கையை சொல்லிவிட்டாரு. கொள்கை வேறு தேர்தல் அறிக்கை வேறுன்ற அடிப்படை அரசியலே தெரியாத ஒரு கும்பல் தான். கொள்கைன்னு நினைச்சிட்டு எனக்கு வளருது, சரி ஓகேன்னு வச்சுக்குவோமே. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இலவசங்களை ஒழிப்பேன். பேசிக்கா வளங்களை இல்லாத மக்களுக்கு பகிர்ந்தளித்து அவங்கள நம்மளோட கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்றதுக்கு பேரு தான் இலவசங்கள், விலையில்லா திட்டங்கள். இந்த பேசிக் புரியாது இல்லை இவருக்கு. ஏன்னா 300 கோடி ரூபா 200 கோடி ரூபா ஊராஞ்சொத்தை புடுங்கி தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிற உங்களுக்கு அடுத்தவன் பசி தெரியுமானே, அடுத்தவன் வலி தெரியுமானே, அடுத்தவனுக்கு இருக்கிற பிரச்சனையை யோசிக்கவாது உங்களால முடியுமானே? அதனாலதான் நீங்க பேசுறீங்க இலவசம்னு. அடக்க என்ன தெரியுமா சொல்றானுங்க, பேட்டி இப்போ ஒரு சின்ன பெட்டி கொடுத்துட்டாங்கப்பா, கலர் டிவியம்பா, அரசாங்கமே டிவி கொடுத்துச்சோம்ப்பா. அரசாங்கத்துல ஜெயலலிதா அம்மா ஆரம்பிச்சாங்களே அம்மா உணவகம், அந்த உணவகம் இல்லாட்டினா கொரோனா காலத்துல பல குடும்பங்கள் செத்திருப்பாங்க. அன்றாடம் கூலிகளாக இருந்த அத்தனை பேரும் அம்மா உணவகம் காப்பாற்றி வச்சிருக்கு. இது ஐநா சபையே எடுத்து தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, அம்மா உணவகங்கள் இல்லைன்னா செத்திருப்பாங்க மக்கள்னு, 100 நாள் வேலை இல்லைன்னா செத்திருப்பாங்க மக்கள்னு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இதெல்லாம் இருக்கட்டுங்க. இலவசம்னு யாருங்க சொல்றது? அதெல்லாம் அது எங்க உரிமைங்க. நான் ஒரு வருஷம் வேலை பார்த்து ஒரு வருஷம் சேமிச்சு வச்சு நான் 2 பொருளை வாங்குறேன்னா அதை எனக்கு இலவசமா அரசாங்கம் கொடுத்தாங்கன்னா அந்த காசை மிச்சப்படுத்தி நான் அடுத்த லெவல் திட்டத்துக்கு நான் பயன்படுத்துவேன். ஒரு படி நான் மேல போவேன். உங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஈஸியா இருக்கு இலவசம்ன்ற பேரை கேட்ட. இன்றைக்கு இலவசமான பஸ் பேருந்து, கட்டணமில்லா பஸ் பேருந்து, அது 48% மேலான பெண்களை சுய கால்ல நிக்க வச்சிருக்கு. இதெல்லாம் ரிசர்ச்சாவது பண்ண சொல்லுங்க உங்க கூட இருக்கிற தற்குறிங்களை. அதுலயும் சொல்றாரு, இலவசங்களை ஒழிச்சிருவாராம், கல்வியை கொடுத்துருவாராம், மருத்துவத்தை கொடுத்துருவாராம், அப்புறம் இந்த பக்கம் வீட்டுக்கு ஒரு வண்டி மோட்டார் வாகனம் கொடுத்துருவாராம். இது எனக்கு உண்மையிலே கடுப்பாயிரும், உண்மையிலே கடுப்பாயிருவேன். இங்க என்ன இல்லைன்னு நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இல்லைங்க? எல்லாருக்கும் இலவச கல்வி இருக்கு, அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு. அரசாங்க பள்ளிக்கூடத்துல 100க்கு 100 மார்க் வாங்கி பிள்ளைங்க இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. 26 லட்சம் கொடுத்து பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி அரசாங்கம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. எதையுமே பேப்பர் கூட வாசிக்க மாட்டீங்களா? அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல இருக்கு. இப்ப நீங்க என்னத்தை தான் பாப்பீங்க? ஊருக்கு ஒரு கல்லூரி, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி, ஊருதோறும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அது கூட இல்லாதவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு வீடு தேடி மருத்துவம்.
அதுவும் சேர்த்து காப்பீடு, கலைஞர் காப்பீடு திட்டம். ஏ என்னையா நீ பண்ண போறீங்க? சரி, கல்வியை பத்தி பேசுற, நீ ஏன் அரைகுறையா படிச்சுட்டு ஓடி வந்தவன்? எங்க அம்மா டிகிரி ஹோல்டருங்க. தமிழ்நாட்டுல 3வது தலைமுறையா நான் படிச்சு முடிச்சிருக்கேன். எங்க பாட்டி தாத்தாங்க எட்டாப்பு, எங்க அம்மா டிகிரி ஹோல்டர், MA MEd, நான் PhD. தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு உங்களை மாதிரி தற்கூரிகள் பாடம் நடத்திட்டு இருக்கீங்கல்ல. சரிங்க, நான் இது ஒன்னே ஒண்ணு நான் கேட்கறேங்க, தெரியாமலே கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுடைய பிரச்சனை, கல்வி பிரச்சனை, கனவு பிரச்சனையை நீங்க பேசியிருக்கீங்களா? நீட்டுக்கு என்னைக்காவது ஆதரவா நின்று போராட்டம் நடத்திருக்கீங்களா? நீட்டு தான் படிப்பா அப்படின்னு கேட்ட ஒரு ஆள் தானே. இங்க சாதி ஆணவ படுகொலை நடக்குது இல்ல, அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? போராட்டம் நடத்துனீங்களா? அதை தட்டி கேட்டீங்களா? அரசாங்கத்துக்கிட்ட நெருக்கடி கொடுத்தீங்களா? புதிய சிறப்பு ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சட்டத்தை நீங்க கேட்டீங்களா? சரிங்க, SIR இவ்வளோ பெரிய கொள்ளை நடந்துட்டு இருக்கு, வாக்கு அற்றவர்களா நம்ம மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, களமிறங்கினீங்களா? அதை பத்தி பேசுனீங்களா? ஒன்றிய அரசு கேள்வி கேட்டீங்களா? வடக்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, ஒத்த கேள்வி கேட்க வக்கில்லையா உங்களுக்கு? சரி, இங்க இருக்கிற இப்ப பிரச்சனையை சொல்லுங்க. 18% ஈரப்பதம் இருக்கிற நெல்லை எடுக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சுச்சு அரசு, ஒன்றிய அரசு மாட்டேன்னு சொன்னாங்களே, அதை எதுக்கு கேள்வி கேளுங்க. மெட்ரோ கொடுக்க மாட்டேன், எய்ம்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே, அதை எடுத்து கேள்வி கேட்டீங்களா? யார் நீங்க? யார் நீங்க? எங்களை என்ன உங்களுக்கு தெரியும்? இல்ல எங்க ஊரை பத்தி என்ன தெரியும்? சினிமாவில் எவனோ எழுதி கொடுக்குற வசனத்தை வாசிச்சுட்டு நான் தான் பெரிய ஆள்னு நினைச்சீங்கன்னா நிறுத்திக்கோங்க, நிறுத்திக்கோங்க. எல்லாத்தையும் ஒழிச்சிருவேன், திராவிடத்தை வேற இருப்பேன், திராவிடத்தை காலி செஞ்சிருவேன், திராவிடத்துக்கு சமாதி கட்டுவேன் அப்படின்னு சொன்ன அத்தனை பேரும் சமாதிக்குள்ள படுத்திருக்கானுங்க. புரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்யுங்க.